நண்பர்கள் எல்லோருக்கும் அன்பு வணக்கம். மற்றும் ஒரு வீடியோ பதிவில் உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை பார்ப்பதற்காக கேரளாவிலே திரண்டு வந்த மக்கள் இரவு பகல் பாராமல் 5 தொடக்கம் 6 மணித்தியாலத்துக்கு மேலாக காத்து கிடந்து சூப்பர் ஸ்டாரை தரிசித்து போன ஒரு அபூர்வமான சம்பவம் பதிவாகி இருக்கிறது. என்ன ஏது என்பதை பற்றி முழுமையாக இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். வாருங்கள், வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு தெரியும், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய நடிப்பிலே வெளிவந்த கூலி திரைப்படம் அவ்வளவு தூரத்துக்கு எதிர்பார்க்கப்பட்ட அளவுக்கு எதிர்பார்க்கப்பட்ட லாபத்தை கூட பெற்றுக் கொடுக்கவில்லை. இந்த படம் வெளியாகிறதுக்கு முதல்ல 1000 கோடி ரூபாயினை சம்பாதிக்கும் என்று சொல்லி பொதுவாக எதிர்பார்க்கப்பட்டது. இதற்கேற்றது போலதான் இந்த திரைப்படத்தினுடைய தயாரிப்பு பணிகளும் இருந்தன. தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய டாப் ஸ்டாரான சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோடு ஒவ்வொரு மாநிலங்களிலே கோலோச்சி இருக்கிற நடிகர்கள் மல்டி ஸ்டாரிங் ஃபார்முலாவை பயன்படுத்தி இந்த திரைப்படம் எடுக்கப்பட்டிருந்தது. அமீர் கான் நடித்திருந்தார், அதே போல் உபேந்திரன் நடித்திருந்தார், நாகார்ஜுனா நடித்திருந்தார். இப்படி நிறைய முக்கியமான நடிகர்களை ஒவ்வொரு மாநிலங்களிலும் இருந்து அழைத்து வந்து ஒரு திரைப்படத்தை செய்திருந்தார்கள். லோகேஷ் கனகராஜ் அவர்கள் இந்த திரைப்படத்தை சிறப்பாக செய்திருந்தார். இவ்வளவு காலமும் எந்த விதமான தோல்விகளிலும் இணையாத லோகேஷ் கனகராஜ், அதே போல் கமலஹாசன் அவர்களை வைத்து ஒரு வெற்றி படம், விஜய் அவர்களை வைத்து வெற்றி படங்களை கொடுத்து வந்த லோகேஷ் கனகராஜ் நம்பிக்கையோடு எடுத்த ஒரு திரைப்படம் கூலி என்று சொல்லலாம். இந்த திரைப்படத்திலே கதை அம்சம் அவ்வளவு தூரத்துக்கு மக்களை சென்றடையாத பட்சத்திலே இந்த மல்டி ஸ்டாரிங் ஃபார்முலா என்பது தோல்வியை தழுவி இருந்தது. எதிர்பார்க்கப்பட்ட வருமானத்தை பெற்றுக் கொள்ளவில்லை. அதற்கு அடுத்ததாக இப்பொழுது சூப்பர் ஸ்டாரினுடைய ரசிகர்கள் எல்லோரும், தமிழ் சினிமாவுடைய ரசிகர்கள் எல்லோரும் ஆவலோடு எதிர்பார்த்திருக்கிற மற்றும் ஒரு பெரிய படம் என்று சொன்னால் ஜெயிலர் 2. இந்த திரைப்படம் உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே வெளிவந்திருந்தது. ஜெயிலர் 1 பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை பதிவு செய்திருந்தது. இந்த வெற்றியின் மூலமாக இந்த திரைப்படத்திலே பணியாற்றிய அனைவருக்கும் பெறுமதியான கார் எல்லாவற்றையும் இந்த திரைப்படத்தினுடைய தயாரிப்பாளர் வழங்கியிருந்தார் என்பதும் உங்களுக்கு தெரியும். அதைத் தொடர்ந்து இப்பொழுது ஜெயிலர் 2 உருவாகி கொண்டிருக்கிறது. அந்த திரைப்படத்தினுடைய படப்பிடிப்பினை இந்த திரைப்படத்தினுடைய இயக்குனர் நெல்சன் திலீப் குமார் கேரளாவிலே செய்து கொண்டிருக்கிறார். அந்த பிரதேசத்தினுடைய மக்களுக்கு எப்படியோ தெரிந்துவிட்டது, சூப்பர் ஸ்டார் அவர்கள் எங்கள் பிரதேசத்துக்கு இந்த இடத்திற்கு படப்பிடிப்புக்காக வந்திருக்கிறார், படப்பிடிப்பு நடந்து கொண்டிருக்கிறது, இந்த படப்பிடிப்பு முடிந்ததன் பிறகு இந்த வழியால் தான் சூப்பர் ஸ்டார் போக போறார் என்ற விஷயம் அங்கே இருக்கிற மக்களுக்கு தெரிந்துவிட உடனடியாக அங்கிருக்கிற மக்கள் எல்லோரும் திரண்டு வீதியின் இரு மருங்கிலும் குமிந்து சூப்பர் ஸ்டார் வரும் வரைக்கும் இரவு பகலாக 5-6 மணித்தியாலங்கள் காத்திருந்து சூப்பர் ஸ்டாரை தரிசித்தார்கள். இந்த விஷயம் சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கும் போக இவ்வளவு நேரம் காத்திருந்த ரசிகர்களை ஏமாற்றக்கூடாது என்பதற்காக சூப்பர் ஸ்டார் அவர்களும் ஆவலோடு ஆசையோடு அந்த ரசிக பெருமக்களை சந்தித்து காரில் இருக்கக்கூடிய அந்த சன் ரூஃபை ஓபன் பண்ணி அதன் மூலமாக சூப்பர் ஸ்டார் அவர்கள் அங்கே இருக்கின்ற ரசிக பெருமக்களுக்கு கையசைத்து ஹாய் சொல்லி வணக்கங்களை தெரிவித்து தன்னுடைய மகிழ்ச்சியை தெரிவித்திருந்தார். இது அந்த கேரள மக்களினுடைய மனதிலே மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை தோற்றுவித்திருக்கிறது என்பது இங்கே குறிப்பிடத்தக்க ஒரு முக்கியமான விஷயமாக இருக்கிறது. எனவே இந்த விஷயத்தோட இன்னொரு முக்கியமான விஷயத்தை உங்களோடு பரிமாறிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த ஜெயிலர் 2 திரைப்படமும் மீண்டும் அதே பாணியிலே மல்டி ஸ்டாரிங் ஃபார்முலாவில் தான் இந்த திரைப்படமும் வரப்போகிறது. ஏற்கனவே வந்த திரைப்படத்துல பார்த்தீங்கன்னா மோகன்லால் அவர்கள் நடித்திருந்தார், அதே போல சிவராஜ்குமார் அவர்கள் நடித்திருந்தார், இதே போல ஜாக்கி ஷாரப் என்ற ஒரு முக்கியமான நபரும் அந்த திரைப்படத்திலே நடித்திருந்தார்கள். இதை தொடர்ந்து இப்பொழுது அதே ஃபார்முலால தான் இந்த ஜெயிலர் 2வும் வெளியாகி கொண்டிருக்கிறது. இதிலே பாலாயான்னு சொல்லி எல்லோராலும் அழைக்கப்படக்கூடிய பாலகிருஷ்ணன் அவர்கள் இந்த திரைப்படத்தில் நடிக்கிறார். எஸ்.ஜே. சூர்யா முக்கியமான கதாபாத்திரத்திலே இந்த திரைப்படத்தில் நடிக்கிறார் என்று சொல்லி செய்திகள் வெளிவந்திருக்கின்றன. பெரும்பாலும் செய்திகளை பார்க்கின்ற போது ஒரு மெயின் வில்லன் கேரக்டரிலே இந்த திரைப்படத்தில் எஸ்.ஜே. சூர்யா நடிப்பதற்கு சந்தர்ப்பம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் உத்தியோகபூர்வமான செய்தி அது இல்லை. படம் வெளிவரும் வரைக்கும் தான் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்கிறது. அதை விட இன்னொரு முக்கியமான நடிகர் வேட்டையன் திரைப்படத்திலே கலக்கியிருந்தார் சூப்பர் ஸ்டாரோடு இணைந்து, உங்கள் எல்லோருக்கும் தெரியும், பகத் பாசில். இவரும் கூட இந்த திரைப்படத்திலே வெளிவந்த கூலி திரைப்படத்தில் நடிப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருந்தது. ஆனால் கை நழுவி போனது. இப்பொழுது மீண்டும் ஜெயிலர் திரைப்படத்திலே அந்த வேட்டையனில் விட்ட அந்த சேட்டைகள் எல்லாவற்றையும் திருப்பியும் ஜெயிலர் 2விலே தொடரப்போகின்றார் பகத் பாசில். ஆகவே இதிலும் முக்கியமான நடிகர்கள் எல்லோரும் இருக்கின்றார்கள். பார்க்கலாம். அனிருத் ரவிச்சந்திரன் அவர்கள் தான் இந்த திரைப்படத்துக்கான இசையும் இசையையும் செய்கின்றார். லோகேஷ் கனகராஜ் அவர்களுடைய கூலி திரைப்படத்தினுடைய வெளியீட்டுக்கு பிறகு நொந்து போயிருக்கக்கூடிய தமிழ் சினிமாவினுடைய ரசிகர்களை, சூப்பர் ஸ்டார் அவர்களுடைய ரசிகர்களை இந்த நெல்சன் திலீப் குமாரினுடைய ஜெயிலர் 2 திரைப்படம் தூக்கி நிறுத்துமா இல்லையான்றதை பொறுத்து தான் பார்க்கலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.